கொத்தப்பி நாடு நம் கையில் இல்லை. திருமங்கை ஆழ்வார் ஒருவர் போதும் இந்த சமூகத்தை புனரமைப்பதற்கு. அவர் பாடிய பாட்டு ஒன்று போதும். 4000 திவ்ய பிரபந்தத்தில் 4000 பாட்டு இருக்கு. பேராசிரியர் சுட்டிக்காட்டிய பாட்டை விட ஒழுங்காக தமிழ் படித்த நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயிராய்மையெல்லாம் தீர்க்கும் நலம் தரும் நிலம் தரும் நீதி சும்பருளும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் ஓம் நமோ நாராயணாய என்னும் நாமம். அந்த பாட்டுக்கு நிகரான பாட்டு திவ்ய பிரபந்தத்திலே கிடையாது. அதை பாடியவர் திருமங்கையாழ்வார். திருமங்கையாழ்வார் முத்திரையர்னு தெரிஞ்சது சந்திரசேகரன் படிச்ச பிறகு எனக்கே தெரிஞ்சிச்சு. நான் வாசிக்கிற பழக்கம் உள்ளவன், யோசிக்கிற பழக்கம் உள்ளவன்.